Hi friends, welcome to Jai abi style. இன்றைக்கி ஒரு க்ளீனிங் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஒரு பழைய குக்கரை புது குக்கரை நம்ம மாற்ற போகிறோம். அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு புரியும். வாங்க, ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி மெத்தடில் நம்ம வந்து குக்கர் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதனால் வந்து வாங்க ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்ன பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து குக்கரில் வந்து காராமணி, கொள்ளு, அப்புறம் வந்து கருப்பு கொண்டக்கடலை இதெல்லாம் வேக வச்சா குக்கரில் வந்து கரை படிஞ்சிரும். அது வந்து சிவப்பு கலர் மாதிரி இருக்கும் கரை. நம்ம என்ன துவரை இது இதெல்லாம் வேக வச்சா கரை போகாது. நான் வந்து இன்றைக்கி காராமணி சுண்டல் தான் நான் பண்ணேன். அது நம்ம இப்போ போயிட்டு நான் சாதாரணமாக வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா வந்து கரை படிஞ்சது இருக்குது. இது வந்து நம்ம தேய்ச்சாலும் ஓரளவு தான் போகும். அந்த லைனு கோடு எங்கெங்கே இருக்கோ அதெல்லாம் கரை அப்படியே படிஞ்சிருக்கும். இந்த கரையை நம்ம வந்து ரொம்ப ஈஸி மெத்தடில் நம்ம வந்து அஞ்சே நிமிஷத்தில் இந்த கரையை நம்ம வந்து சூப்பராக க்ளீன் ஆக்க போகிறோம். இந்த அதேமாதிரி இந்த பழைய குக்கர் நம்ம புது குக்கரை நம்ம மாற்ற போகிறோம். அதுக்கு வாங்க ஃபஸ்ட்டு அடுப்பில் வந்து குக்கர் வச்சுக்கிட்டேன். ஒரு சொம்பு தண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு லிட்டர் தண்ணி அளவு எடுத்துக்கிட்டேன். உங்கள் வீட்டில் இது மாதிரி வேண்டாத லெமன் இருக்கு இல்லையா, ரொம்ப நாள் ஆணி இது மாதிரி ஆயிடுச்சுன்னா கெட்டு போன பழம் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இதை க்ளீன் தானே பண்ண போகிறோம். அதை வந்து அது கொஞ்சம் நல்லா பழுத்ததுனால நான் கையில் பிசைஞ்சு விட்டுட்டேன். அந்த தோலோடு நீங்கள் ஸ்கின்னோடு நீங்கள் போட்டுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சூடாகிடுச்சு. அந்த லெமனை ஒன்று அப்படியே போட்டுக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் நல்லா வந்து கல்லுப்பு போட்டுக்கிட்டேன். நான் வந்து விம் லிக்விட் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். அதுக்கு பதில் நீங்கள் எதனா போட்டுக்கோங்க. கொஞ்சம் வந்து ஆப்ப சோடா போட்டுக்கிட்டேன். நீங்கள் துணி வாஷ் போட்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து விம் லிக்விடை போட்டுக்கிட்டேன். அது ஏன்னா அதில் லெமன் இருக்கிறதுனால நல்லா இது மாதிரி பொங்கி வரும். நான் வந்து தண்ணி நிறைய ஊற்றி நமக்கு கேஸ் அதிகமாகணும். நான் வந்து ஒரு லிட்டர் தண்ணியாக எடுத்துக்கிட்டேன். அந்த தண்ணி நம்ம ஃபுல்லாக வேக வைக்க முடியும், குக்கர் ஃபுல்லாக தண்ணி வராது இல்லையா, அதனால் வந்து அந்த கரண்டியில் வந்து மோந்து முதல்ல சுற்றி நான் ஊற்றிக்கிட்டேன். அப்போ தான் அந்த வந்து பொங்கும் போது பொங்கி வழியும் போது அந்த எல்லா ஈவனாக நம்மளுக்கு மேலே படும் அந்த நுரை. அப்புறம் நம்மளுக்கு தேய்க்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் அப்படி மேலே இது கொதிக்கும் போது நான் எடுத்து மேலே லைட்டாக தே தேய்ச்சிக்கிட்டே இருந்தேன். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஈஸியாக தேய்ச்சினா பளிச்சு சீக்கிரம் போயிடும். அந்த தண்ணியில் ஈவனாக பரவும். அப்போ தான் பாருங்கள், நல்லா தண்ணி கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. அந்த தண்ணியோட கலர் கொஞ்சமாக லேசாக மாறும். பாருங்கள், தண்ணி வந்து ஒரு நல்லா கொதிச்சு நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. நான் வந்து இப்போ குக்கர் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு பாத்திரத்தில் அந்த தண்ணி நம்ம மாற்றிக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். இப்போ வாங்க நம்ம வந்து குக்கரை வந்து ரொம்ப ஈஸியாக ரொம்ப வந்து குயிக்கான நேரத்தில் வந்து புதுசாக நம்ம மாற்ற போகிறோம். அப்புறம் அந்த தண்ணி இருந்துச்சு இல்லையா, அந்த தண்ணி நம்ம கீ கீழே வேஸ்ட்டாக ஊற்ற வேண்டாம். நம்ம வீட்டில் வந்து ரொம்ப நாள் வந்து யூஸ் பண்ணாத பொருளெல்லாம் ரொம்ப அழுக்காக இருந்துச்சுன்னா அதை நம்ம இப்படி க்ளீன் பண்ண வச்சுக்கலாம். நம்ம மரக்கரண்டி ரெண்டு மூணு ஜல்லிக்கரண்டி வேஸ்ட்டாக இருந்துச்சு, அதெல்லாம் நம்ம வந்து புதுசாக ஆக்கிறதுக்காக நான் வந்து இதில் போட்டுட்டேன். இந்த தண்ணி எந்த பாத்திரத்தில் நீங்கள் பட்டாலும் நல்லா புதுசாக பளபளன்னு ஆக்கும். இப்போ வாங்க மறுபடியும் ஒரு ஸ்க்ரப் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து விம் லிக்விட் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். இதுதான் நம்ம இன்றைக்கி குக்கர் தேய்க்க போகிறோம். வேறு எதுவுமே நான் தே சேர்க்கவும் இல்லை, தேய்க்கவும் இல்லை. வெறும் லிக்விட் மட்டும் நான் ஊற்றிக்கிட்டேன் ஸ்க்ரப்பில்.
அப்படியே நல்லா வந்து தண்ணி எதுவும் படாமல் அந்த ஈரம் இருக்கும் இல்லையா, அதே நம்ம நல்லா அழுத்தி பிடிச்சி தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு விட்டுடும். ஸ்டீல் நார் போடாதீங்க, அது கிராச்சஸ் விடும், கீறல் கீறலாக தெரியும். இந்த மாதிரி சாதாரண ஸ்க்ரப்பர்லேயே போட்டு தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம வந்து அந்த ஆல்ரெடி ஆப்ப சோடா, லெமனு இதெல்லாம் நம்ம வந்து கொதிக்க வச்சுருக்கோம் இல்லையா, அதிலே ஓரளவுக்கு நம்மளுக்கு கறை குழஞ்சி போயிருக்கும். அதனால் நம்ம வெறும் ஸ்க்ரப்பர் தேய்ச்சாவே நம்மளுக்கு வந்து பளிச்சுன்னு போயிடும். அந்த தேய்க்க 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 அந்த நுரை இருக்குது இல்லையா, அந்த கலர் நல்லா வந்து மாறி வந்து ஒரு சாம்பல் கலரில் வரும் அந்த நுரை. அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்மளுக்கு வந்து எல்லா கரையும் நம்மளுக்கு விட்டுருச்சு அப்படின்னு நம்மளுக்கு நல்லாவே தேய்க்க தேய்க்கவே நம்மளுக்கு தெரியும். பாருங்கள், நல்லா நைன்ட்டி பர்சன்டேஜ் நல்லா பளிச்சுன்னு போயிடுச்சு. இன்னும் ஓரளவுக்கு நம்ம அடி வாட்டரை கொஞ்சம் தேய்ச்சிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் தேய்க்க தேய்க்க நல்லா வந்து உங்களுக்கு வந்து நல்லா குக்கர் பல பலன்னு வெள்ளி மாதிரி பல பலன்னு மின்னும். பாருங்கள், நான் வந்து அந்த அந்த கையில் வச்சுருக்கேன் ஸ்க்ரப்பு, அந்த நுரெல்லாம் பாருங்கள் நல்லா சாம்பல் கலரில் வந்துடுச்சு பாருங்கள். எல்லா அழுக்கும் நல்லா பளிச்சுன்னு போயிடுச்சு. குக்கர் பார்க்க நல்லா புது குக்கர் மாதிரி இருக்குது பாருங்கள். இதை வாஷ் பண்ணால் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இது மாதிரி பழைய குக்கர் ரொம்ப வந்து வேண்டாம் அப்படின்னா கரை படிஞ்சிருச்சு அப்படின்னு நீங்கள் மாற்றினா கூட நம்ம ச பருப்பு வேக வைக்கும்போது மஞ்சள் பொடி போட்டு தானே வேக வைப்போம், அந்த கரை எல்லாமே பிடிச்சிருக்கும். பாருங்கள், நான் தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். அப்போ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு நல்லா புதுசு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள், ஜொலிக்குது பாருங்கள். பார்க்க ஸ்டீல் குக்கரை தோற்று போயிடும் இந்த மெட்டல். இந்த பாருங்கள், நல்லா நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நிறைய வீட்டில் குக்கர் வந்து உள்ளே கருப்பாக தான் இருக்கும், நான் பார்த்துருக்குறேன். அவங்க நிறைய பேர் இதை பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு ஆகிடுச்சு. ரொம்ப அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, குயிக்காக டைமில் நம்ம வந்து பழைய குக்கரை புது குக்கராக நம்ம மாற்றிட்டோம். கரையெல்லாம் ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். தண்ணி மிச்சம் இருந்துச்சு இல்லையா, அந்த கரண்டிலாம் வாஷ் பண்ண தண்ணி மிச்சம் இருந்துச்சு. இந்த தண்ணி இன்னும் நிறைய இது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கைப்பிடி துணி இருக்குல்ல, கறி துணி, அதையும் அந்த தண்ணியில் நான் போட்டுக்கிட்டேன். நம்ம அடிக்கடி நம்ம எண்ணெய் கசல்லாம் அதிகமாக இருக்கும், நம்ம கேஸ் அடுப்பு தொடச்சிக்கிட்டே இருப்போம் சமைக்கும் போதெல்லாம். அப்போ தாளிக்கும் போது அந்த தெரிச்சு தெறிக்கிறது, அந்த டைல்ஸ் நம்ம துடைப்போம் இல்லையா அந்த துணியில், அதனால் வந்து நிறையா அதை வந்து பிசு பிசுப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அந்த தண்ணியில் நம்ம ஊற வச்சுட்டா அந்த தண்ணி துணி வந்து நல்லா நைஸாக நல்லாயிருக்கும், வா நல்லா ஸ்மெல்லும் வரும், எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் அந்த துணியில் வராது. அதனால் நம்ம வந்து டூ இன் ஒன்னாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு கரண்டி வாஷ் பண்ணோம். இப்போ வந்து கைப்பிடி துணி இருக்கு இல்லையா, கறி துணி, அதையும் நம்ம இப்போ வாஷ் பண்ணிக்கிட்டோம். நல்லா இதில் போட்டு நல்லா முக்கி எடுத்தோடனே நிறைய நல்லா பாதி அழுக்கு போயிடுச்சு. நான் நல்லா கையில் கூட தேய்க்கல, அந்த தண்ணியில் ஜஸ்ட்டு ஊற வச்சு ஒரு கையில் ஒரே ஒரு கையில் கேமரா பிடிச்சிட்டு ஒரு கையில் தான் இப்படி பண்ணேன். அதுவே நல்லா வந்து அழுக்கு நல்லா போயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ண உடனே நல்லா பளிச்சிருந்தது அந்த கைப்பிடி துணி. கண்டிப்பாக நீங்கள் வந்து குக்கர் க்ளீன் பண்ணுறதுக்கு தண்ணி எடுத்திங்கன்னா வேறு ஒரு பாத்திரத்தில் விடா விடாப்பிடியான கரையாக இருந்தாலும் அந்த தண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை இந்த கறிப்பிடி கறி துணி யூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து தண்ணி நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி எதுவுமே வேஸ்ட் ஆகலை.
இந்த ஒரு தண்ணி நம்ம யூஸ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கிட்டோம். அடுத்து வாங்க, உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் நைட்டோ இல்லை காலையிலே செஞ்ச தக்காளி சட்னி மீந்துருச்சுன்னா, அந்த தொக்கு இருக்குது தக்காளி தொக்கு சாரி அது மீந்துருச்சுன்னா இதை மாதிரி ட்ரையாக பண்ணிக்குவாங்க. அடுப்பில் கடாய் வச்சுட்டு அந்த தக்காளி தொக்கு இருக்குது இல்லையா, அதில் இருக்கிற அந்த ஈரத்தன்மை எல்லாம் கொஞ்சம் உறிஞ்சிட்டு பிறகு நான் ஒரு ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கிட்டேன் அந்த தக்காளி தொக்கில். நீங்கள் தனித்தனியாக கூட ஒரு முட்டை டேரெக்டாக கூட ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு வந்து அது அந்த முட்டையோட ஓடு இருக்கும் இல்லையா, தோல், அது இல்லாமல் இருக்கிறதால நான் வந்து பவுலில் உடச்சி ஊற்றிக்கிட்டேன். அந்த தக்காளி தொக்கு ட்ரையாக ஆன பிறகு அது மாதிரி அந்த முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. நான் உடச்சி ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் சுற்றி ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிட்டேன். அதுக்கு மேலே என்ன லைட்டாக கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கிட்டேன். அப்புறம் பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம தக்காளி தொக்குலேயே நம்மளுக்கு வந்து உப்பு இருக்கும் இல்லையா, அந்த அந்த மேலே அந்த முட்டைக்காக மட்டும் லைட்டாக நம்ம வந்து லைட்டாக சால்ட்டு போட்டுக்கிட்டேன். மேலே வந்து பெப்பர் போட்டு கொஞ்சம் மூடி வச்சுக்கிட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்து திருப்பி பாருங்கள். எடுத்து பார்த்துட்டு அந்த மேலே வந்து வெந்திருக்காது, அடியில் வெந்திருக்கும். நான் வந்து ஒரு ப்ளஸ்ஸு மாதிரி ஒரு கோடு போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம கட் பண்ணுறதுக்கு இப்போயே கட் பண்ணால் தான் அப்புறம் நல்லா வெந்துட்டு கட் பண்ண முடியாது, தனித்தனியாக எடுக்க முடியாது இல்லையா. அதனால் ஆஃப் அரை வேக்காடு வெந்துட்டோடனே ப்ளஸ் மாதிரி வந்து ஒரு க ஒரு கரண்டியில் வந்து நான் போட்டுக்கிட்டேன். போட்டு திரும்ப நான் வந்து மூடி வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு வந்து நான் கரெக்டாக ஒரு கேக் மாதிரி நாலு பாகமாக வரும். நம்ம சாதாரணமாக ஆம்லெட் போடுறதை விட இந்த மெத்தடில் நீங்கள் ஆம்லெட் போட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். நம்ம செஞ்ச தக்காளி தொக்கும் வேஸ்ட்டாக போகாது. நம்ம ஆம்லெட்டும் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டில் நம்ம சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வந்து கோடு போட்டோம் இல்லையா, அப்புறம் கட் பண்ணிட்டோம் இல்லையா, அதனால் இப்போ ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு திருப்புறதுக்கு. எங்களுக்கு நாலு பீஸ் கிடச்சிது. ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நம்ம தக்காளி தொக்கில் நிறைய வெங்காயம் போட்டு செய்வோம் இல்லையா, பச்சை மிளகாலாம், அதனால் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து நம்ம மேலே வந்து சால்ட்டும் பெப்பரும் தூவுனதுனால ஒரு பக்கம் இந்த டேஸ்ட்டும் அந்த பக்கம் ஒரு அந்த வெங்காயம்லாம் நிறைய போடுறதுனால அந்த தக்காளி போடுறதுனால புளிப்பு டேஸ்ட் செம்மையாக இருந்தது. நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி தக்காளி தொக்கு நான் சாரி தக் தக்காளி போட்டு நான் ஆம்லெட்டு சாப்பிட்றேன். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி தக்காளி தொக்கு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஆம்லெட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடுங்க. ஒரே மாதிரி சாப்பிட்டா போர் அடிக்கும் இல்லையா, அதனால் இந்த இந்த மாதிரி டைமில் இந்த டேஸ்ட்டில் ஒரு தடவை நீங்கள் போட்டு பாருங்கள். ஆம்லெட்டு செம்மையாக இருந்தது. இந்த டேஸ்ட் நான் சாப்பிட்டதே இல்லை. பாருங்கள், பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோலாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். குக்கர் டிப்ஸ் வீடியோ இதுவும் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.